சார் நீங்களா சார் என் பேர் பாலாஜி சார் உங்களோட பரம ரசிகன் சார் உங்க படம்னா ரொம்ப உயிர் சார் போன படத்துல இந்த வில்லனோட கைய பிச்சு அதாலே அவன் அடிச்சுக்க பாருங்க சூப்பர் சார் அதுக்கப்புறம் அந்த பஞ்சு டைலாக் தோனி அடிச்சா சிக்ஸ் நான் அடிச்சா பஞ்சர்னு சார் இன்னும் இருபது வருஷத்துக்கு உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது சார் ஐயோ கையோ அவ்வளவு காலம் சார் ஒரு நிமிஷம் சார் சார் சினிமாவோட நேரில் பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க சார் ஹலோ கிட்டேன்

ஏதோ பிளான் பண்ணுறீங்க ம் புரியுது ம் அஞ்சு அஞ்சு பேர் தான் சார் இவங்க உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை அட்டாக் பண்ண சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க கரெக்டா நீங்கள் தனியால் இல்லை சார் உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்குது ராமர் கணில் உதவுன மாதிரி என்னால் இதை செய்ய முடியும்னா ஒரு வார்த்தை சொல்லுங்கள் ம் வாங்க அவங்களுக்கு தெரியாது நீங்கள் பார்த்தா சைலண்ட் மிட் நைட்டில் அட்டாக் தான் சார் கரெக்டா என்னடா அமைதியாக இருக்கீங்களேன்னு கொஞ்சம் குழம்புன வீரமகன் படத்தில் நீங்கள் பேசின ஃபஞ்சி டைலாக் ஞாபகத்துக்கு வந்தது உங்களோட அமைதிக்கான காரணம் புரிஞ்சுது சார் என்ன டயலாக் ம் காடு அமைதியாக இருந்தா காற்று இல்லைன்னு அர்த்தம் கடல் அமைதியாக இருந்தா அலை இல்லைன்னு அர்த்தம் நான் அமைதியாக இருந்தா எதிரிக்கு நேரம் நல்லா இல்லையேன்னு அர்த்தம் இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கீங்க சாப்பிடுங்க சார் நீங்கள் சாப்பிட்டு தெம்பா இருந்தால் தான் எங்களெல்லாம் காப்பாற்ற முடியும் என்னோடத்தையும் சேர்த்து அப்படிங்க சார் அப்படி வெறி ஏத்துங்க வரான்டா என் தலைவன் எக்ஸ்கியூஸ் சார் ஆல் தி பெஸ்ட் சார் என்ன ஏற்படுறதுக்கு மறந்துடாதீங்க ஆ

சரி அடிக்க வேண்டாம் டेंजर맨 படத்துல தீவிரவாதிகள்ல பேசி திருத்துனீங்களா? அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க. நான் பேசி திருத்துனது நிஜமான டெரஸ்ட் இல்ல. ஜூனியர் ஆர்டிஸ்ட் நான் சொன்னா கேட்பாங்க. இவங்க கிட்ட நான் போய் சக் அப்பா எதுவுமே பண்ண மாட்டீங்களா? யோஹோ அது எஸ். மெ உன் பேச்சை கெட்டு நான் ஏதாவது பண்ணிருந்தா என்ன ஆயிருக்கும் ஹீரோசம் காட்டுறதுக்கு இடம் பொருள் ஏவல் இதெல்லாம் என் தாய்க்கு ஒரு ஆபத்துன்னா ஆம்புலன்ஸ் கூப்பிடுவேன் என் தாய் நாட்டுக்கு ஒரு ஆபத்துன்னா நானே ஓடுவேன் நீங்க சொன்ன பஞ்சு டைலாக் உங்களை எங்கயோ பாத்திருக்கேனே சார் இவர தெரியாதா பெரிய ஆக்சன் ஹீரோ உங்களை மாதிரி பல பேர் வச்சு சார்

ஒரே குரூப்பாக தான் இருக்கணும்னு சிலுறத்து போய் சில்லறையெல்லாம் எல்லாம் விட்டுருந்தேன்